புதிய அரசியலமைப்பு ஏக்கிய ராச்சிய யாப்பாகவே இருக்கும். கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. மைத்ரி, ரணில் மற்றும் அனுரவுக்கு உயர் நீதிமன்றம் அறிவித்தல் அனுப்ப நடவடிக்கை. சட்ட ரீதியாக சிறுவன் என்பது உறுதி. எம்பிக்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டமூலத்திற்கு அனுமதி. அஸ்வெசும பயனாளிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. இன்று முதல் வங்கிக் கணக்குகளில் பணம். அரசின் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. காவிந்த ஜெயவர்தன குற்றச்சாட்டு. கிளிநொச்சியில் பாதுகாப்பான போக்குவரத்தை உறுதி செய்ய விசேட கவனம். மதுபோதையில் நீச்சல் வேண்டாம், காவல்துறை எச்சரிக்கை. நாட்டு மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும், திலித் ஜெயவீர. ரயில்களில் அதிநவீன உணர்திறன் கேமரா கட்டமைப்புகள் அறிமுகம், விபத்துகளை குறைக்க நடவடிக்கை. விலங்கு தோள்களுடன் விமான நிலையத்தில் ஒருவர் கைது. பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை. சிஐடி பணிப்பாளர் பெயரில் உலாவரும் போலி மின்னஞ்சல்கள். தடுப்பு காவலில் உள்ள பெண் வழங்கிய தகவல். கல்கிசையில் பாரிய சுற்றி வளைப்பு. யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி பகுதியில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த சிறுவனுக்கு பதினேழு வயது என்பது உறுதியாகியுள்ளது. போலீசாரின் கட்டளையை மீறி வாகனத்தை செலுத்திச் சென்றவர்கள் என நேற்று முன்தினம் அதிகாலை போலீசார் குறித்த வாகனத்தின் மீது மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த அருள் பயஸ் என்ற சிறுவன் உயிரிழந்துள்ளான். அது தொடர்பில் பத்தாம் தேதி போலீசார் வெளியிட்ட ஊடக அறிவித்தலில் பதினேழு வயது என குறிப்பிடப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் பதினோராம் தேதி வெளியிட்ட மற்றொரு ஊடக அறிவித்தலில் பத்தொன்பது வயது என குறிப்பிட்டுள்ளார்கள். அந்நிலையில் உயிரிழந்த சிறுவன் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியே பிறந்தார் என வீட்டார் உறுதிப்படுத்தியுள்ளனர். அதன் அடிப்படையில் வருகின்ற நவம்பர் ஒன்பதாம் தேதிக்கு பின்னரே பதினெட்டு வயதாக உள்ளது. தற்போது சிறுவனுக்கு பதினேழு வயதும் மூன்று மாதங்களுமே ஆகின்றன என உறுதியாகியுள்ளது. புதிய அரசியலமைப்பு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் நிறைவேற்றப்படும். அவ்வாறு நிறைவேற்றப்படும் அந்த அரசியலமைப்பு தமிழ் மக்களுடைய அரசியல் அதிகாரங்களை முற்றுமுழுதாக கைவிடுவதற்குரிய அரசியலமைப்பாக இருக்கும். நாங்கள் கவனமாக இருந்தாலும் அது ஏக்கிய ராச்சிய அரசியலமைப்பாகவே இருக்கும். ஏக்கிய ராச்சிய அரசியலமைப்பு தமிழ் மக்களின் ஆதரவோடு நிறைவேற்றப்படுவதாக இருந்தால் தமிழ் மக்கள் தமக்கு இனப்பிரச்சினை இருக்கின்றது என்பதை உச்சரிப்பதை கூட சர்வதேச சமூகம் ஏற்றுக்கொள்ளாது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கட்சி தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில்,
எங்களுக்கு வந்து இந்த அரசியலமைப்புன்றது வந்து ஒரு மிகவும் சவாலுக்குரிய ஒரு விஷயம். ஆஹ் இரண்டாவது ஆஹ் இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு கொண்டு வந்து இன்றைக்கு நிறைவேற்றுவதற்கு வந்து ஆஹ் அனுரகுமார திசாநாயக்க ஒரு ஆணையை பெற்றதாக சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் அவர் தன் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயும் வந்து அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்ற போறதாகத்தான் குறிப்பிட்டும் இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு தமிழருடைய அனுமதியோடு நிறைவேற்றினால் எங்களுடைய உரிமைகள் முற்றுமுழுதாக நாங்களாகவே வந்து கைவிடுற ஒரு நிலைமை ஏற்படும். ஆகவே நாங்கள் ஒரு பொது நிலப்பாட்டை ஏற்படுத்தி தமிழ் கட்சிகளுக்கு இடையிலேயும் சிவில் சமூகத்திலும் ஊடகவியலாளர்களும் வந்து சிவில் சமூகமாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம், அதனுடைய முக்கியமான அங்கமாக கருதுகின்றோம். அவை அனைத்து தரப்புகளும் வந்து ஒரு பொது புள்ளியில சந்திக்கக்கூடிய வகையிலே நாங்கள் இந்த அரசியலமைப்பு விஷயத்தை கையாள வேணும் என்றதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோடைய வந்து சொல்லிக் கொண்டு வருகின்ற ஒரு விஷயம். அதை நாங்கள் தொடர்ந்து ஊடகங்களோட வந்து நாங்கள் இந்த விஷயங்களை கதைச்சதை போன்று நாங்கள் சிவில் சமூக அமைப்புகளோடையும் செயற்பாட்டாளர்களோடையும் தொடர்ச்சியாக நாங்கள் கதைச்சு கொண்டு வருகிறோம். அதே போன்று உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து தமிழரசு கட்சியோடையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் வந்து பேச்சுவார்த்தைக்கும் வந்து ஒரு பொது புள்ளிக்கு ஒரு பொது நிலைப்பாட்டை சந்திக்கிறதுக்கு வந்து நாங்கள் அந்த முயற்சிகளை நாங்கள் தான் மேற்கொண்டு நாங்கள் நாங்களாக தான் விரும்பி அதை மேற்கொண்டு நாங்கள். ஆனால் அதுக்கு நாங்கள் தலைமை வகிக்கிறதோ நாங்கள் தான் அதுக்கு தலைமை தலைவர்களாக வந்து வரணும் என்ற நோக்கம் எங்களுக்கு இருக்கே இல்லை என்றதை வந்து நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். தமிழரசு கட்சி வந்து தாராளமாக வந்து அந்த பொறுப்பை வேணுமெண்டா எட்டு பாராளுமன்ற உறுப்பினர் கொண்ட கட்சி என்ற வாயில வந்து அவை நாங்கள் சந்திச்சு நாங்கள் அந்த ஏற்பாடுகள் எப்படி நாங்கள் இதை முன்னும் கொண்டு போவோம் போறோம் அந்த விஷயம் உறுதிப்படுத்தப்படுற இடத்துல வந்து அவர்கள் வேணுமென்றால் வந்து அதை ஏற்பாட்டாளராக வந்து முன் வரலாம். அது எங்களுக்கு ஒரு சிக்கலும் இல்லை. இதெல்லாம் நாங்கள் ஊடக மட்டத்துல வந்து வெளிப்படைத்தன்மையை பேணுறதுக்காக வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். அப்ப அதுண்ட முயற்சி இன்றைக்கு வந்து நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடைய வந்து உள்ளூராட்சி தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து அவர்கள் வந்து எங்களோட வந்து ஒரு ஒப்பந்தம் என்னடா ஒரு சில ஆசனங்கள் வந்து அவர்கள் விரும்பின ஒரு சில பதவிகள் வந்து விரும்புகிற இடத்துல வந்து எங்களோட வந்து பேச்சுவார்த்தை நடத்த பங்குடுறதுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்த வந்து நாங்கள் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தால் மட்டும்தான் நாங்கள் அதை செய்வோம் என்று சொல்லி அவர்களோட ஒரு ஒப்பந்தம் கூட வந்து நாங்கள் கைச்சாத்துட்டோம். அவை எங்களை பொறுத்தவரை இந்த அரசியலமைப்பை மையப்படுத்திதான் எங்களுடைய அனைத்து அரசியல் நகர்வுகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இருந்து தொடர்ச்சியாக வந்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுண்ட இன்னொரு தொடர்ச்சியாக வந்து தமிழரசு கட்சி வந்து இதை மறுத்து எங்களோட இந்த விஷயங்கள் சம்பந்தமாக பேசி பேசுவதற்கு மறுத்த இடத்திலே ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அவர்கள் உத்தியோகபூர்வமாக வந்து அதை மறுக்கிறார். இது தேவையில்லை என்று சொல்றார்கள். சுமந்திரன் செயலாளராக நியமிக்கப்பட்ட உடனே வந்து அவர் அதை முறிக்கிறார் இந்த பேச்சுவார்த்தை. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற்றதுக்கு பிறகு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட ஒப்பந்தம் செய்ததுக்கு பிறகு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து பதவியில பெற்றதுக்கு பிறகு வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி அந்த ஒப்பந்தத்தை முற்றுமுழுதாக மீறி உதாசீனம் செய்கிற வகையில வந்து தோத்து போன ஒரு பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி பற்றி கதைக்க வலிக்கிட வந்து அவர்களும் வந்து எங்களிடம் இருந்த விலகி சென்ற இடத்திலே இன்றைக்கு தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில வந்து ஒரு இணக்கப்பாட்டு ஏற்பட்டிருக்கின்ற நிபந்தனை இல்லாத அரசியல் நிபந்தனை ஒன்றும் இல்லை.
என்ன இணக்கப்பாட்டா எனக்கு தெரியும், ஆனா ரெண்டு பேரும் ஒண்டா இருக்கிறோம். சரியா? ஒண்டா இருக்கிற இடத்துல நாங்கள் தொடர்ந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இருந்து வலியுறுத்தி வருகின்ற விஷயத்தை வந்து நாங்கள் சிவில் சமூகத்தோட சேர்ந்து வந்து நாங்கள் அதை முன்கொண்டு போறதுக்கு வந்து நாங்கள் அந்த முயற்சியை தொடர்ந்து முன்னெடுத்தோம். அதனுடைய விளைவாக வந்து நாங்கள் இதை இனியும் பிற்போடக்கூடாதுன்றதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னமே வந்து நாங்களும் சிவில் சமூகத்துக்கு இடையில வந்து நடைபெற்ற அந்த அந்த பேச்சுவார்த்தையில வந்து நாங்கள் முடிவெடுத்து போட்டு வந்து இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்ப பகுதி இல்லாட்டி வந்து ரெண்டாம் கிழமைக்குள்ள வந்து நாங்கள் இந்த கூட்டத்தை முன்வைக்க வேணும் என்ற கொள்கை அளவில் வந்து நாங்கள் இணங்கியிருந்தோம். இறுதியில வந்து சிவில் சமூகம் சொல்லித்தான் பதினாலாம் தேதி இல்லாட்டி பதினஞ்சாம் தேதி வந்து நாங்கள் இந்த கூட்டத்தை வந்து வைப்போம் என்று முடிவெடுத்திருந்தோம். அந்த நிலையிலே அந்த நிலையிலே சிவில் சமூகம் என்றால் உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியை ஆதரிக்கிற அமைப்புகள் இருக்கு, இல்லாட்டி நபர்கள் அந்த சிவில் சமூக மட்டத்துல வந்து இருக்கு. அதே போன்று வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை ஆதரிக்க கூடிய தரப்புகளும் வந்து இருக்கலாம் அது. ஆகவே நாங்கள் அவர்களோட வந்து வெளிப்படைத்தன்மையாக வந்து டேட் எப்ப வைக்க வேணும் என்ற விஷயங்களை வந்து பேசி நாங்கள் பதினாலாம் தேதியோ பதினைஞ்சாம் தேதி என்ற விஷயம் ஆராயப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழல்ல தான் திடீரென்று வந்து எங்களுக்கு சுவிஸ் எம்பசி வந்து எங்களுக்கு சொல்லுது வந்து இப்படி சுமந்திரன் பேசி போட்டு ஒரு ஒரு சந்திப்பொன்றை ஏற்படுத்துறதுக்கு வந்து அவர்கள் விரும்புகிறார்கள், வந்து நீங்கள் இணங்குறீங்களோ என்று கேட்டுக்கொண்டது. சரி, அப்ப அந்த பின்னணி நாங்கள் பதினாலாம் தேதி பதினைஞ்சாம் தேதி வந்து நாங்கள் இந்த இந்த அரசியலமைப்பு சம்பந்தமாக வந்து ஒரு பொது அரங்கிலே நாங்கள் இந்த விஷயத்தை வந்து ஆராய தொடங்க வேணும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்க தமிழரசு கட்சியின் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வந்து எங்களோட சுவிஸ் அரசாங்கத்துடைய ஏற்பாட்டுல வந்து சந்திக்கிறதுக்கு இணங்கி இருக்கிற இடத்துல நாங்கள் அவர்களை விட்டு போட்டு அந்த நிகழ்வை செய்திருக்கலாமா? நாங்கள் பதினைஞ்சாம் தேதி அல்லது பதினாலாம் தேதி செய்ய இருந்த நிகழ்வை அவர்கள் எங்களோட பேசுறதுக்கு இணக்கம் தெரிவிச்சிருக்கிற ஒரு நிலையில நாங்கள் அவர்களை கூப்பிடாமல் நாங்கள் அதை செய்திருக்கலாமா? அந்த வகையில தான் சிவில் சமூகத்தோட இணைந்து நாங்கள் ஒரு முடிவுக்கு வாரம் வந்து நாங்கள் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தேசிய கூட்டணிக்கும் வந்து நாங்கள் அழைப்புதலை வந்து விடுக்க போறோம். அவ்வளவுதான் சொல்றேன். இது வந்து பத்தொன்பதாம் தேதி நடக்கிற சந்திப்புக்கு வந்து மாற்றீடாக வந்து செய்கிற ஒரு விஷயம் இல்லை. அது கட்டாயம் நடக்கலாம், அதுல ஒரு சிக்கலும் இல்லை. சரி, ஆனால் பதினைஞ்சாம் தேதிக்கும் நாங்கள் அவர்களை கூப்பிடாமல் வந்து அதை செய்தால் நாங்கள் பத்தொன்பதாம் தேதிக்கு போற இடத்துல வந்து அவர்கள் அதை எப்படி பதினைஞ்சாம் தேதி கூட்டத்தை பார்ப்பார்கள் என்றால் தங்களுடைய பேச்சுவார்த்தையை வந்து ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துறதுக்கு நாங்கள் திட்டவட்டமாக வந்து இவர்கள் எல்லாரையும் சேர்த்து எங்கடையாக வந்து கொண்டு வந்து அங்க ஒரு அவர்களை ஒரு லக்குக்கு கொண்டு வரதுக்காகத்தான் நாங்கள் கொண்டு வரோம் என்ற மாதிரியான குற்றச்சாட்டு வந்திருக்கு.
வந்திருக்கு. ஆகவே எங்களோட பேசுறது தான் இவ்வளவு காலம் வந்து பிரச்சனையா இருந்து இப்ப எங்களோட பேசுறதுக்கு தயார் என்று சொல்லி இருக்கிற இடத்துல நாங்கள் அவர்களுக்கு வந்து பகிரங்கமா வந்து நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்க, இதுல கலந்து கொள்ள சொல்லி வந்து நாங்கள் கேட்கிறோம். மற்றது நாங்கள் இந்த அழைப்புதலை விட்டதுக்கு காரணம் வந்து சிவில் சமூகத்துல பரல் மட்டத்துல வந்து இருந்த கருத்து என்றால் அவர்களுக்கு இடையே சில வழியில வந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஆகவே நீங்கள் ஒரு அரசியல் தரப்பை விட்டால் சிவில் சமூகத்துக்கு வந்து கலந்து கொள்றதுல வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆகவே ஆனால் ஒரு சிவில் சமூக தரப்பு வந்து விட்டால் சில வழியில அவர்களோட ஒத்து போகாத ஒரு சிலர் வந்து அதில் கலந்து கொள்ள விரும்ப மாட்டான். அந்த அடிப்படையில் தான் எங்களிடம் வந்து கேட்டுக்கொண்ட வந்து நீங்கள் வந்து ஒரு அரசியல் தரப்புன்ற வகையில வந்து உங்களுக்கும் சிவில் சமூக தரப்புகளுக்கும் இடையிலே மோதல் இல்லை. சிவில் சமூக தரப்புகளுக்கு இடையிலே சில வந்து பிரச்சனைகள் இருக்கலாம். அவன் நீங்கள் விட்டுறீங்கன்னா எல்லாரும் வெறுவினம் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அந்த அழைப்புதலை விட்டுனோம். சரி, அப்ப இதுல மிக தெளிவாக நாங்கள் சொல்றோம், எங்களை பொறுத்தவரையில வந்து பத்தொன்பதாம் தேதி சந்திப்புக்கு வந்து நாங்கள் எந்த விதத்தில வந்து இடைஞ்சலாக இருக்கையில நாங்கள் பகிரங்கமாக குற்றச்சாட்டுகின்றோம். பதினைஞ்சாம் தேதியில வந்து நாங்கள் நடத்த போற இந்த சந்திப்பு உறுதிப்படுத்தப்படுற இடத்துல தான் அவசரம் அவசரமாக வந்து இந்த சந்திப்பை எப்படி என்னென்ன நிப்பாட்டுவதற்காக பத்தொன்பதாம் தேதிக்கு வந்து நாங்கள் இவர்களை சந்திக்க தயார் என்று சொல்லப்பட்டது. பத்தொன்பதாம் தேதி சந்திப்பு சொல்லப்பட்ட இடத்துல வந்து இவர்கள் எதிர்பார்க்காத விஷயம் என்னென்றால் நாங்கள் அவர்களுக்கு இந்த அழைப்புதலை கொடுப்போம். அவ்வளவுங்க சொல்றேன். நாங்கள் அந்த அழைப்புதலை கொடுத்த உடனே திட்டமிட்டு வந்து அதை குழப்புற பத்தொன்பதாம் தேதி குழப்புற ஒரு நோக்கத்தோடும் பதினைஞ்சாம் தேதிக்கும் வந்து சிவில் சமூகத்தை வந்து குழப்பி போட்டு இது நாங்கள் தேவையில்லாமல் குழப்புற ஒரு விஷயத்துக்கு போய் கலந்து கொள்ளக்கூடாதுன்ற ஒரு பொய்யான ஒரு பொய்யான கருத்துக்களை வந்து மக்கள் மட்டத்தில் பரப்புறதுக்கு வந்து செய்த ஒரு சதியாகத்தான் நாங்கள் இந்த தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடுகளை வந்து நாங்கள் பார்க்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே வந்து உண்மையிலே வந்து பத்தொன்பதாம் தேதி கூட்டம் நடைபெற முடியாதுன்னு நீங்கள் சொல்றீங்கன்னா, என்னடா பதினைஞ்சாம் தேதி கூட்டம் இருக்க பத்தொன்பதாம் தேதி தேவையான அடிப்படையில் தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் வந்து. ஆகவே எங்களுக்கு வந்து பத்தொன்பதாம் தேதியிலே கூட்டத்தில் வந்து கலந்து கொள்றது சம்பந்தமாக எங்களுக்கு கேள்விகள் இருக்கு. அப்படின்னா பதினைஞ்சாம் தேதி கூட்டத்துக்கு நீங்க வாங்க, பதினைஞ்சாம் தேதிக்கு கூட்டத்துக்கு நீங்கள் வாங்க. உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி தேவையில்லை, பதினைஞ்சாம் தேதி நடக்கிறபடியால் வந்து பத்தொன்பதாம் தேதி தேவையில்லையண்டா நீங்க பதினைஞ்சாம் தேதி கூட்டத்துக்கு வாங்க. அப்படி நீங்க வர தயார் இல்லை என்றால் வந்து இதுல வந்து உண்மையிலே நீங்கள் தான் இந்த பத்தொன்பதாம் தேதி கூட்டத்தை கூட்டுறீங்க. இவ்வளவு காலம் நாங்கள் கேட்கிறோம், எங்களோட வந்து சந்திக்கிறதுக்கு வாங்கோ வாங்கோன்னு நாங்கள் கேட்கிற இடத்துல வந்து எங்களோட நீங்கள் வராமல் வந்து நீங்கள் இந்த கூட்டத்தை வந்து பதினை பத்தொன்பதாம் தேதி கூட்டுற என்றால் அந்த கூட்டத்துக்கு நோக்கம் வந்து பதினைஞ்சாம் தேதி கூட்டம் நடைபெறக்கூடாது. சிவில் சமூகத்தோடு ஒரு இணக்கப்பாடு, ஒரு பொதுவான ஒரு அரங்கில வந்து எல்லாரும் அரவணைச்ச ஒரு நிலைப்பாடு வரக்கூடாதுன்றதுக்காக குழப்பற நோக்கத்தோடு தான் இது நடக்கிற சந்தேகம் வந்து எங்களுக்கு வருது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளரின் பெயரை பயன்படுத்தி திட்டமிட்ட குழு ஒன்று போலி மின்னஞ்சல்களை அனுப்பி வருவதாக இலங்கை காவல்துறை பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஷானி அபேசகரவின் பெயரை பயன்படுத்தி மிகவும் தந்திரமான முறையில் இந்த மின்னஞ்சல்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. நேஷன் வைட் குட் புரொடெக்ஷன் இருபத்தி நான்கின் கீழ் ஏழு போன்ற வாசகங்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்களை ஏமாற்றி பணத்தை சூறையாடுவது அல்லது அவர்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடுவதுமே இந்த மோசடியின் முக்கிய நோக்கம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். நூற்றி நட்டாஷா இருபது at Gmail dot com, police dot C I D dot L K at Gmail dot com ஆகிய மின்னஞ்சல் முகவர்களில் இருந்து வரும் செய்திகள் குறித்து பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த மின்னஞ்சல் முகவரிகள் அவையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சொந்தமானவை அல்ல என்பதை காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளனர். உங்களின் வங்கித் தகவல்கள், அடையாள அட்டை விவரங்கள் அல்லது கடவுச்சொற்களை இந்த மின்னஞ்சல்களுக்கு பதிலளிப்பதன் மூலம் வழங்க வேண்டாம். இத்தகைய சந்தேகத்திற்குரிய மின்னஞ்சல்களில் வரும் இணைப்புகளை கிளிக் செய்வதை தவிர்க்கவும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனு தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க மற்றும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சட்டமா அதிபருக்கு அறிவித்தல் அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நாட்டில் பெண்கள் மற்றும் ஆண்கள் அவர்களின் உயிரியல் அடிப்படையை பொருட்படுத்தாமல் அவர்களின் விருப்பத்திற்கேற்ப அறுவை சிகிச்சை மூலம் தங்கள் பாலியல் அடையாளத்தை மாற்றிக்கொள்ள உதவும் முந்தைய மற்றும் தற்போதைய அரசாங்கங்களால் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் சுற்றறிக்கைகள் சட்டவிரோதமானவை என்ற தீர்ப்பை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை பரிசீலித்த பின்னர் இது வழங்கப்பட்டது. இந்த மனுவை விமானப்படையின் ஓய்வு பெற்ற விசேட தேவையுடைய போர் வீரரான சாந்த ஜெயதிலக தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவை தலைமை நீதியரசர் பிரீத்மி பத்மன் சூரசேன மற்றும் நீதியரசர்களான ஷிரான் குணரத்ன மற்றும் அச்சல வெங்கப்புலி ஆகியோர் அடங்கிய மூன்று பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு நேற்று பரிசீலித்தது. அதன்படி மனு ஜூலை இருபதாம் தேதி மீண்டும் பரிசீலிக்கப்படும் என்றும் தெரிவித்து ஒரு வாரத்திற்குள் பிரதிவாதிகளுக்கு அறிவிப்பு அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு மனுதாரர்களுக்கு மூன்று பேர் கொண்ட அமர்வு உத்தரவிட்டது. அல்லைப்பிட்டி பகுதியில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த இளைஞனின் மரணம் தொடர்பில் சம்பவ தினத்தில் கடமையில் இருந்த ஊர்காவற்றுறை போலீஸ் உத்தியோகத்தர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளது என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி கனகராஜ் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த நபர் தொடர்பான விசாரணைகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் உயிரிழந்த நபர் பயன்படுத்திய வாகனத்தை நேரில் சென்று பார்வையிட்டதுடன் அதில் காணப்பட்ட தடயங்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்தியிருக்கின்றோம். உயிரிழந்த நபரின் உறவினர்களிடம் ஏற்கனவே வாக்குமூலங்கள் பெறப்பட்ட நிலையில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் உத்தியோகத்தர்களிடமும் சம்பவ தினத்தன்று கடமையிலிருந்த ஏனைய பதவி நிலை உத்தியோகத்தர்களிடமும் வாக்குமூலங்கள் பெறப்பட உள்ளன. மேலும் உயிரிழந்த நபரின் உடற்கூற்று பரிசோதனை அறிக்கை இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. அந்த அறிக்கை கிடைத்ததும் அது தொடர்பில் மேலதிக கவனம் செலுத்தப்படும் என அவர் தெரிவித்தார்.
அஸ்வஸ்ம நலன்புரி திட்டத்தில் பயனாளிகளுக்கான பிப்ரவரி மாத கொடுப்பனவுகள் இன்று முதல் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட உள்ளதாக நிதியமைச்சு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. தகுதியுள்ள அனைத்து பயனாளிகளுக்குமான பிப்ரவரி மாதத்திற்குரிய நிதி ஒதுக்கீடுகள் இன்று வங்கிகளுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி இன்று முதல் பயனாளர்கள் தமது வங்கிக் கணக்கினூடாக கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என நிதியமைச்சு அறிவித்துள்ளது. கிளிநொச்சி நகரப் பகுதியில் உள்ள நான்கு வழி பாதையை மேலும் விஸ்தரிப்பது குறித்தும் வீதி விபத்துக்களை குறைக்கும் வகையில் வீதி சமஞ்ச விளக்குகளை பொருத்துவது குறித்தும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சு விசேட கவனம் செலுத்தியுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பங்கேற்புடன் நேற்று மாலை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் முரளிதரனின் வரவேற்புரையுடன் ஆரம்பமான இக்கலந்துரையாடலில் ஆராயப்பட்ட முக்கிய விடயங்கள் வருமாறு: கிளிநொச்சி நகரப்பகுதியின் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் மேம்படுத்தவும் நான்கு வழி பாதைக்கு தேவையான இடங்களுக்கு விஸ்தரிப்பது தொடர்பிலும் பாதுகாப்பான போக்குவரத்தை உறுதி செய்ய பாலங்கள் மற்றும் வீதி சமஞ்ச விளக்குகளை அமைப்பது தொடர்பிலும் விரிவாக ஆராயப்பட்டது. வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்குட்பட்ட வீதிகள், பாலங்கள் மற்றும் பிரதேச சபைகளுக்கு சொந்தமான கிராமிய வீதிகளின் தற்போதைய நிலை குறித்தும் அவற்றை புனரமைப்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையால் மாவட்ட மட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் வேலை திட்டங்களில் நிலவும் தாமதங்கள் குறித்து இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இத்திட்டங்களை விரிவுபடுத்துவதற்கு தடையாக உள்ள காரணிகள் குறித்தும் அவற்றை நிவர்த்தி செய்வது தொடர்பிலும் அதிகாரிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வது தொடர்பான சட்டமூலத்திற்கு அரச நிர்வாகம், நீதி மற்றும் சிவில் பாதுகாப்பு தொடர்பான ஆலோசனை குழுவின் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. குறித்த குழுவின் கூட்டத்தில் இந்த சட்டமூலம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டதாக அதன் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் நஜித் இந்திய தெரிவித்தார். அரச நிர்வாகம், நீதி மற்றும் சிவில் பாதுகாப்பு தொடர்பான ஆலோசனை குழுவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வது தொடர்பான சட்டமூலம் ஏகமனதாக அங்கீகரிக்கப்பட்டது. வளமான தேசம் அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனத்தில் நாம் முன்வைத்த ஒரு முக்கிய விடயமே சில வருடங்கள் பாராளுமன்றத்தில் பதவி வகித்த பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக்கொள்ளும் இந்த ஓய்வூதிய முறைமையை ரத்து செய்வதாகும். இதன்படி தற்போது நடைமுறையில் உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் இலக்க பாராளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதிய சட்டமானது இந்த புதிய சட்டத்தினூடாக இல்லாதொழிக்கப்படும். அடுத்த வாரம் பாராளுமன்றத்தில் இது நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எவ்வித ஓய்வூதியமும் கிடைக்காது. அதன் பின்னர் அரசியலை ஒரு மக்கள் சேவையாக மாத்திரம் முன்னெடுத்துச் செல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். அரசியல் கலாச்சார ரீதியாகவும் தேர்தலுக்கு முன்னர் நாம் வழங்கிய வாக்குறுதிகள் ரீதியாகவும் இது மிகவும் முக்கியமான ஒரு படியாகும் என நாம் கருதுகின்றோம். இவ்வாறான செயற்பாடுகளூடாக நாம் எத்தகைய பாதையில் பயணிக்கின்றோம் மற்றும் நாட்டை எவ்வாறு முன்னோக்கி கொண்டு செல்கிறோம் என்பது குறித்து உறுதியான செய்தியை மக்களுக்கு வழங்க முடியும் என நாங்கள் நம்புகிறோம் என்றார்.
இவருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் நீர் சார்ந்த விபத்துகளிலிருந்து பதினாறு பேரின் உயிரை காவல்துறை உயிர்காப்பு பிரிவினர் மீட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் ஜி வூட்லர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இவர் இதனை தெரிவித்துள்ளார். நாடு தழுவிய ரீதியில் எடுத்து நோக்கும் போது விபத்துகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதிலும் நீரில் மூழ்கி உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகரித்த மட்டத்தில் பதிவாகியுள்ளன. நீர் சார்ந்த விபத்துக்களை தடுக்க காவல்துறை கரையோர பாதுகாப்பு மற்றும் உயிர்காப்பு பிரிவினர் கண்காணிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க தயாராக உள்ளோம் என அவர் தெரிவித்தார். அந்த வகையில் நீர்சார் விபத்துக்களை தடுக்கும் நோக்கில் எழுபத்தோரு பிரிவுகளைச் சேர்ந்த முன்னூற்று எட்டு பயிற்சி பெற்ற அதிகாரிகளை தயார்படுத்தியுள்ளோம். அவர்கள் உள்நாட்டு மற்றும் சர்வதேச பயணிகளை இந்த விபத்துகளிலிருந்து பாதுகாக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதன்படி காவல்துறை உயிர்காப்பு பிரிவினர் கடந்த வருடத்தில் மாத்திரம் நூற்று ஐம்பத்தொரு உள்நாட்டு பயணிகளினதும் தொன்னூற்றாறு சர்வதேச பயணிகளினதும் உயிரை காப்பாற்றியுள்ளனர். இதேவேளை இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதினாறு பேரின் உயிரை காவல்துறை உயிர்காப்பு பிரிவினர் பாதுகாக்க முடிந்துள்ளது. மேலும் சுற்றுலா செல்லும் தருணங்களில் சிவப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டுள்ள இடங்கள் தொடர்பில் கவனம் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மதுபோதையில் இருக்கும்போது நீச்சல் செய்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டியது அத்தியாவசியமாகும். அதேபோன்று நீர்நிலைகளுக்கு செல்லும் போது பெற்றோர் சிறுவர்கள் குறித்து அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்கோட்டையில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்ற பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் காவிந்த ஜெயவர்தன தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசின் செயற்பாடுகளை கடுமையாக விமர்சித்தார். அரசின் தவறான கொள்கைகள் காரணமாக நாடு பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் ரீதியாக கடும் நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அரசுக்கு எதிராக மக்கள் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை ஆரம்பித்துள்ளமை இதற்கு சான்றாகும் என அவர் தெரிவித்தார். அரசு அதிகாரம் பெறுவதற்கு முன்னர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு பல வாக்குறுதிகள் வழங்கப்பட்ட போதிலும் அதிகாரம் பெற்ற பின் அவை நிறைவேற்றப்படவில்லை. இதன் காரணமாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பல நாட்களாக உயிர் ஆபத்தான உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அரசின் வாக்குறுதிகள் பொய்யானவை என்பதையே இது நிரூபிக்கிறது என அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் கரைவலை மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்கள் ஜனாதிபதி செயலகம் முன்பாக போராட்டம் ஆரம்பித்துள்ளதாகவும் ஒரு வாரத்திற்குள் அங்கு இரண்டு போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை நிலைமை தீவிரமடைந்து வருவதை காட்டுவதாகவும் தெரிவித்தார். போராட்டங்களை அடக்க நீதிமன்ற தடை உத்தரவுகளை பெற அரசு முயன்ற போதும் நீதிமன்றம் அதற்கு அனுமதி வழங்கவில்லை. போராட்ட உரிமையை பாதுகாத்த நீதிமன்றத்திற்கு எஸ் ஜே பி நன்றி தெரிவிக்கிறது எனவும் அவர் தெரிவித்தார். மீனவர்களுக்கு புதிய தொழில்நுட்பம் மூலம் மீன்பிடி செய்யும் முறைமைகளை அறிமுகப்படுத்துவதாக ஜனாதிபதி முன்பு வாக்குறுதி அளித்திருந்தார். மாலூனி எனும் செயலி மூலம் மீன்பிடி செய்யும் திட்டம் குறித்து கூறப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது மாவளை மீன்பிடியை நிறுத்துமாறு அரசு அறிவுறுத்தியுள்ளது. அது பொருத்தமற்றதாக இருந்தால் அதற்கு மாற்றாக சிறந்த தொழில்நுட்ப தீர்வுகளை அரசு முன்வைக்க வேண்டும். அரசு மீனவர்களுக்கிடையே மோதலை உருவாக்குகிறது. மீனவர் பிரச்சினைகளில் அரசு உணர்வற்றதாக செயற்படுகிறது என அவர் குற்றம் சாட்டினார். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஆரம்பமாகும் நோன்பு காலத்தை முன்னிட்டு ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான நீதியை கத்தோலிக்க மக்கள் எதிர்பார்த்து நிற்கின்றனர். ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை வெளிக்கொணர்வதாக கடந்த ஆண்டு அரசு வாக்குறுதி அளித்திருந்த போதிலும் அதனை மறந்துவிட்டதாக அவர் கூறினார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்குவதாக கூறிய வாக்குறுதிகளும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். சேனல் போர் விவகாரம் தொடர்பில் விசாரணை நடத்தி தகவல் வழங்கிய அசாத் மௌலானாவை இலங்கைக்கு கொண்டு வந்து விரைவான விசாரணை நடத்துவதாக அரசு அறிவித்திருந்தது. ஆனால் அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அசாத் மௌலானாவின் தகவல்கள் உண்மையா அல்லது பொய்யா என்பதை குற்றப்புலனாய்வுத்துறையும் இதுவரை உறுதிப்படுத்தவில்லை என அவர் தெரிவித்தார். நாட்டு மக்களுக்கு செல்வம் ஈட்டும் வழிகளை உருவாக்க வேண்டும் என்றும் அதற்கான தீர்வு தொழில் முனைவு அரசு என்ற எண்ணக்கருவே என்றும் சர்வஜன அதிகாரம் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். நேற்று கொட்டக்கலையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதிக்கு சொன்னதை செய்ய முடியவில்லை. அப்படியாயின் இப்போது என்ன செய்ய வேண்டும்? மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும். அதற்கு பதிலாக ஜனாதிபதி இப்போது இதனை தொடர்ந்து கூறி வருகிறார். இந்நாட்டில் இனவாதம் இருக்கின்றதாம், தீவிரவாதம் இருக்கின்றதாம், அதை தலைதூக்க இடமளிக்க மாட்டாராம். இந்த ஜனாதிபதிக்கு தனது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள இல்லாத இனவாதத்தை இந்த மண்ணில் உருவாக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. இந்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மனிதனின் கைக்கும் பணம் செல்ல வேண்டும். இம்முறை சம்பளம் அதிகரிக்கும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் ஒன்று சொல்கிறேன், இலங்கையில் சம்பளம் அதிகரிக்கப்பட்டாலோ அல்லது அஸ்வெசும அதிகரிக்கப்பட்டாலோ செய்ய வேண்டியது ஒன்றுதான். அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு கடைக்கு சென்று பொருட்களின் விலைகளை எழுதிக் கொள்ளுங்கள். சம்பளம் அதிகரித்த பிறகு மீண்டும் கடைக்கு சென்று விலைகளை எழுதிக் கொள்ளுங்கள். கட்டாயமாக அத்தியாவசிய பொருட்களுக்கு வரி விதிக்கப்பட்டிருக்கும். செல்வம் கிடைப்பதற்கு ஒரு வழி வேண்டும். அந்த வழிமுறைதான் நாங்கள் கூறும் இந்த தொழில் முனைவு அரசு என்ற எண்ணக்கரு. அந்த வழியில் உலகில் பல நாடுகள் முன்னேறியுள்ளன. மக்களுக்கு பணம் வரும் வழிமுறை ஒன்றை, வறுமை ஒழியும் வழிமுறை ஒன்றை கண்டறிய வேண்டும். அதற்காக நாங்கள் இவ்வாறு பாடுபடுகிறோம். நாம் இந்த கொட்டகலை பகுதியில் சர்வஜன சபையொன்றை உருவாக்குவோம். ஒவ்வொருவரையும் தனித்தனியாக மீட்டெடுத்து, குறிப்பாக இந்த பெண் தொழில் முனைவோரை மீட்டெடுத்து நாம் முன்னேற வேண்டும் என்று தெரிவித்தார். இலங்கையில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் யானை மற்றும் ரயில் மோதல்களை குறைக்கும் நோக்கில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ரயில்களில் அதிநவீன அனல் உணர் கேமரா கட்டமைப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. சுற்றுச்சூழல் அமைச்சு, போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு ஆகிய இணைந்து முன்னெடுத்துள்ள இந்த விசேட திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக நேற்று தெமட்டகொட ரயில் நிலையத்தில் வைத்து இந்த கேமராக்கள் பொருத்தப்பட்டன. ஆர்தர் சி கிளார்க் நிறுவனத்தினால் உருவாக்கப்பட்ட இந்த கேமரா கட்டமைப்பு புலதிசி ரயிலில் ஒரு வார காலத்திற்கு சோதனை அடிப்படையில் இயக்கப்பட உள்ளது. இந்த சோதனை முடிவுகளை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்தில் இந்த கட்டமைப்பில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மேம்பாடுகள் குறித்து தீர்மானிக்கப்படும் என சுற்றுச்சூழல் அமைச்சின் ஆலோசகர் ரவீந்திர காரியவசம் தெரிவித்துள்ளார். இதேவேளை வடக்கு மற்றும் மட்டக்களப்பு மார்க்கங்களில் குறிப்பாக வனப்பகுதிகள் வழியாக செல்லும் ரயில்களின் சாரதிகள் இரவு நேரங்களில் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். ரயில் நிலைய ஊழியர்களுக்கு இது தொடர்பான விசேட பயிற்சிகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் தன்னார்வ சுற்றுச்சூழல் அமைப்புகளையும் இதில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யானைகள் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதிகளில் சாரதிகளுக்கு முன்கூட்டியே அறிவிக்கும் வகையில் எச்சரிக்கை பலகைகள் நிறுவப்பட்டுள்ளதோடு மோதல்களை தவிர்க்கும் நோக்கில் ரயில் நேர அட்டவணைகளிலும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசு மாகாண சபை தேர்தலை ஒருபோதும் நடாத்தாது என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது: கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அரசுக்கு பின்னடைவு ஏற்பட்டது. தற்போது மாகாண சபை தேர்தலை நடத்தினால் அரசின் வாக்கு வங்கி மேலும் வீழ்ச்சியடையும். தோல்வி என தெரிந்தே தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஆளும் கட்சி தயாராக இல்லை. இதன் காரணமாகவே மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுமா என்பது பெரும் சந்தேகமாக உள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவினால் தேர்தலை நடத்துவது குறித்து அனுப்பப்பட்ட கடிதங்களுக்கு அரசிடமிருந்து இதுவரை எவ்வித பதிலும் இல்லை. தேர்தலை நடத்துவதற்கு தேவையான சட்ட திருத்தங்களை மேற்கொள்வதிலும் அரசு எவ்வித முனைப்பையும் காட்டவில்லை. இந்த செயற்பாடுகள் அனைத்தும் தேர்தலை நடத்தும் எண்ணம் அரசுக்கு இல்லை என்பதையே வெளிப்படுத்துகின்றன என்றார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துகோரள மற்றும் அவரது மெய்ப்பாதுகாவலர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்ட பனிரண்டு பிரதிவாதிகளுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. கம்பஹா நிரந்தர மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் நேற்று இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது. பிரதிவாதிகள் அனைவரும் நேற்று கம்பஹா நிரந்தர மூவரடங்கிய மேல் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட நிலையிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி நாட்டில் இடம்பெற்ற வன்முறைகளின் போது நெட்டமுவ பிரதேசத்தில் வைத்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துகோரள மற்றும் அவரது மெய்ப்பாதுகாவலர் ஆகியோர் அடித்துக் கொலை செய்யப்பட்டனர். இச்சம்பவம் தொடர்பில் சட்டமா அதிபரினால் நாற்பத்தி இரண்டு பிரதிவாதிகளுக்கு எதிராக கம்பகா மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதன்படி குறித்த வழக்கின் விசாரணைகள் முடிவடைந்ததை அடுத்து கடந்த ஜனவரி பதினான்காம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அதன் தீர்ப்பு நேற்றைய தினம் ஒத்திவைக்கப்பட்டிருந்த நிலையில் மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வரும் பெண் சந்தேக நபர் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் போதைப்பொருள் துப்பாக்கி மற்றும் பெருந்தொகையான போலி வாகன இலக்கத்தகடுகளை கல்கிசை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். ரத்மலானை பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் அண்மையில் ஐஸ் போதைப் பொருளுடன் கல்கிசை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். நீதிமன்ற உத்தரவின் கீழ் தடுப்பு காவலில் வைத்து அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது கல்கிசை பிரிவினா வீதியில் உள்ள வீடு ஒன்றில் சட்டவிரோத பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளமை தெரியவந்தது. இதற்கமைய நேற்று குறித்த வீட்டை சோதனையிட்ட போது பத்து கிராம் இருநூற்று அறுபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள், எட்டு லட்சம் ரூபாய் பணத்தொகை, ஒரு துப்பாக்கி, தோட்டா, மோட்டார் சைக்கிள்களுக்கான எட்டு போலி இலக்கத்தகடுகள், முச்சக்கர வண்டிகளுக்கான நான்கு தகடுகள், கார்களுக்கான எட்டு போலி இலக்கத்தகடுகள், எட்டு தங்கச்சங்கிலிகள், ஒரு தங்க காப்பு மற்றும் ஒரு மோதிரம் மற்றும் ஒரு லத்திரனியல் தராஸ் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஆரம்பகட்ட விசாரணைகளின்படி திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் ஒருவரிடமிருந்தே இந்த ஆயுதங்கள் குறித்த பெண்ணுக்கு கிடைத்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த ஆயுதங்கள் அனைத்தும் குற்றச்செயல்களுக்காக பயன்படுத்தப்பட்டவையா அல்லது திருடப்பட்டவையா என்பது தொடர்பில் கல்கிசை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கட்டுநாயக்க சர்வதேச வானூர்தி நிலையத்தினூடாக சட்டவிரோத முறையில் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட விலங்கு தோள்களுடன் வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தாய்லாந்தின் பேங்காக் நகரிலிருந்து வருகை தந்த முப்பத்தேழு வயதுடைய கொழும்பைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் தனது பயணப் பொதிகளில் மறைத்து வைத்திருந்த முதலைகள், மலைப்பாம்புகள் மற்றும் ஏனைய ஊர்வனவற்றின் பதப்படுத்தப்பட்ட மற்றும் வர்ணம் பூசப்பட்ட பத்தொன்பது விலங்கு தோல் துண்டுகள் இதன்போது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த பொருட்களை துணை வகைகள் என கூறி அதிகாரிகளை திசை திருப்ப சந்தேக நபர் முயற்சி செய்த போதிலும் சுங்க அதிகாரிகளின் நுணுக்கமான சோதனையில் இவை கைப்பற்றப்பட்டன. விலங்கு மற்றும் தாவர பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்ட பல்வேறு சட்ட விதிகளின் கீழ் இந்த கடத்தல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கொழும்பு பொரளையில் அமைந்துள்ள பாடசாலையொன்றின் பாதுகாப்பு சுவர் இடிந்து விழுந்ததில் மூன்று மாணவர்கள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு மாநகர சபைக்கு சொந்தமான மண்தளம் இயந்திரம் ஒன்று குறித்த பாடசாலையின் பாதுகாப்பு சுவருடன் மோதியதிலேயே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இயந்திரம் சுவரில் மோதிய வேகத்தில் சுவர் சரிந்து விழுந்ததாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இவ்விபத்தில் காயமடைந்த பதினாறு வயதுடைய மூன்று மாணவர்களும் உடனடியாக மீட்கப்பட்டு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களில் ஒரு மாணவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதோடு அவர் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் நாற்பத்தெட்டு வயதுடைய டோசர் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக பொருளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.